அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். செங்காட்டாங்குடி மேய சிறு தொண்டர்க்கு அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனாராலே திருத்தொண்டர் தொகையிலே பாடப்பெற்ற சிறுதொண்ட நாயனாரை பற்றி இப்பொழுது பார்ப்போம். சித்திரை திங்கள் பரணி நட்சத்திரம் அவருடைய குரு பூஜையை முன்னிட்டு திருச்செங்காட்டாங்குடி என்னும் ஊரிலே மிக விமரிசையாக இறைவனுக்கு அமுது படையல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இப்பொழுது வாருங்கள், சிறுதொண்ட நாயனாரின் அரிய சிவத்தொண்டை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். சோழவள நாட்டில் திருச்செங்காட்டாங்குடி என்ற நகரத்துல பரஞ்சோதியார் அப்படின்ற ஒரு சிவத்தொண்டர் வாழ்ந்துட்டு வர்றார். அவர் மாமாத்தியர் குலத்துல பிறந்தவர். அரசனுக்காக யானை படைய செலுத்தக்கூடிய தளபதியா வாழ்ந்துட்டு வர்றார். அரசனுக்கு மந்திராலோசனை சொல்லும் அளவுக்கு அறநூல்களை கற்று தேர்ந்த மா மனிதர் அவர். அரசிலே பணிபுரிந்தாலும் தெளிந்த பொருள் சிவபெருமானுடைய திருவடிகளே என்று சிவத்தொண்டு ஆற்றுவதிலே மிகச்சிறந்த வல்லவராக வாழ்ந்து வந்தார். ஒரு காலத்துல வாதாபிங்கிற நகரத்தை அந்த நாட்டு அரசன் இவருடைய யானைப்படையை அனுப்பி வாதாபி நகரத்தை கைப்பற்றுறதுக்கு அனுப்புறான். அரசனோட ஆணைக்கிணங்க வாதாபிக்கு போயிட்டு அத்தனை அந்த நகரத்தையே துவம்சம் செய்து அந்த நகரத்தை கைப்பற்றி வெற்றி வாகையோட பரஞ்சோதியார் ஊருக்கு திரும்புறார். அரசன் அவரை பாராட்டுறதுக்காக அரண்மனையில நிப்பாட்டியிருக்கான். அந்த நேரத்துல நம்ம அமைச்சர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவர் மாபெரும் வீரர் மட்டுமல்ல, இவர் ஒரு பெரிய சிவத்தொண்டர் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்கள்லாம் சொல்றாங்க. அரசனுக்கு உடனே வருத்தமா போயிடுது. ஒரு தேர்ந்த சிவத்தொண்டரை உயிரை கொல்ற போர் தொழிலுக்காக நான் அனுப்புனேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தம் அடைகிறான். இனிமேல் நீங்க படையை செலுத்துற வேலையை நீங்க செய்ய வேண்டாம், நீங்க உங்களுடைய ஊருக்கு போயிட்டு சிவத்தொண்டு ஆற்றுறதுல உங்களுடைய கவனத்தை செலுத்துங்கன்னு சொல்லிட்டு நிறைய பொண்ணும் பொருளும் கொடுத்து அவரை ஊருக்கே திருப்பி அனுப்பிடலாம். பரஞ்சோதியார் திருச்செங்காட்டாங்குடிக்கு வராரு. அங்க இருந்துகிட்டு நிறைய சிவத்தொண்டுக்கு செய்யறாரு. ஒரு நாள் கூட ஒரு சிவனடியாருக்கு சாப்பாடு போடாம அவர் சாப்பிட்டதே கிடையாது. ஒவ்வொரு நாளும் சிவனடியார்களை தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சி அவங்களுக்கு தளவாழ இலை போட்டு அறுசுவை உணவு படைத்து அவங்கெல்லாம் சாப்பிட்டு மனமாற வாழ்த்தின பிறகுதான் இவரு டெய்லி உணவே சாப்பிடுவார். அந்த அளவுக்கு சிவனடியார்களுக்கு தொண்டு செய்யறதுல ரொம்ப முனைப்பா இருந்தாரு பரஞ்சோதியார். இவரு வந்து சாப்பிட்ற சிவனடியார்கள் அவங்கள விட இவர் மேல அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தன்னையே சிறுமைப்படுத்திக்கிட்டு அவங்கள பெருமைப்படுத்தி அவங்களுக்கு தொண்டு செய்வாராம். அது போல தன்னையே சிறுமைப்படுத்திக்கிட்டதுனால அவருக்கு சிறு தொண்டர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வருது. எல்லாரும் பரஞ்சோதியாருங்கிற பேரை மறந்துட்டு சிறு தொண்டர் சிறு தொண்டர்னு அவரை கூப்பிடுறாங்க. சிறு தொண்டருக்கு பருவ காலம் வந்ததுக்கு அப்புறம் திருவெண்காட்டு நங்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணை மணக்கிறார். ரெண்டு பேரும் நல்லபடியா இல்லறம் நடத்துறாங்க. திருவெண்காட்டு நங்கையும் சிவ தொண்டுல ரொம்ப ஆர்வம் உள்ளவங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து இணைந்து மனமொத்து சிவ தொண்டு செஞ்சுட்டு வராங்க. அவங்களுக்கு அழகான ஒரு ஆண்மகன் பிறக்கிறான். அந்த குழந்தைக்கு சீராளத்தேவன் சொல்லிட்டு பேர் வச்சு ரொம்ப பாராட்டி சீராட்டி வளர்த்துக்கிட்டு வராங்க. அஞ்சு வயசு நிரம்பினோன்னே அந்த பையனுக்கு எல்லா கலைகளையும் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதுக்கிடையில சிவபெருமானுக்கு இவர் செய்யற சிவத்தொண்டை பார்த்து ரொம்ப வியப்பா இருக்குது. இவருடைய புகழை உலகறிய செய்யணும்னு நினைக்கிறாரு. அதனால அவருக்கு ஒரு சோதனையை வச்சிடணும்னு முடிவு பண்ணிடுறார். அவரு கைலையிலேருந்து கிளம்பி திருச்செங்காட்டாங்குடிக்கு வராரு. எப்படி வராருங்கிறத சேக்கிழார் அவ்வளோ அழகா எழுதியிருக்கார். அவருடைய ஜடாமுடி எப்படி இருக்குன்னா, கடல் நீரை முழுசா குடிச்சிட்டு உப்பி போய் இருக்கிற கருமேகங்களை போல, கருமேகங்கள் சுருண்டு சுருண்டு இருக்கும் இல்லையா, அது மாதிரி சுருண்டு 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 நீண்டு தொங்குதான் அவருடைய ஜடாமுடி. அது மட்டும் இல்லாம அந்த கருமேகங்களுக்கு நடுவுல நட்சத்திரங்கள் அங்கங்க சின்ன சின்னதா மின்னும் இல்லையா, அதே மாதிரி அவருடைய ஜடாமுடியில அங்கங்க தும்பை பூ, சின்ன சின்ன தும்பை பூக்களை சூடி இருக்கிறாராம். பிறை நிலா இருக்கு இல்லையா, பிறை நிலாவை எடுத்து தன்னுடைய நெற்றியில அழகா திலகமிட்டிருக்கிறார். அழகா பிறை நிலா சூடி காட்சி அளிக்கிறார். சிவபெருமானுக்கு கண்டத்துல நீளமா இருக்குமே, அதை பார்த்து எல்லாரும் அவர் சிவன் கண்டுபிடிச்சிருவாங்களே, அதை எப்படி மறைச்சிக்கிறது? அப்ப பாற்கடலை கடையிறப்போ அமுது அமுதம் அப்படியே குமிழ் குமிழ் குமிழா வந்துச்சான். அதை எப்படி நம்ம மோர் கடையிறப்போ அந்த குமிழ் வரும் இல்லையா, மோர் குமிழ்கள் வரும் இல்லையா, அதே மாதிரி அமுத குமிழ்கள் வருமா. அந்த மாதிரி அமுத குமிழ் போல உள்ள பளிங்கி கற்கள், பளிங்கி கற்களை அப்படியே மாலையா அணிஞ்சு அப்படியே அடப்பா அணிஞ்சுக்கிட்டாரு. ஸோ இந்த கழுத்துல உள்ள நீல கண்டம் வெளியில தெரியல. அந்திவானம் சிகப்பா இருக்கும் இல்லையா, அந்திவானம் சிகப்பா இருக்கும். அந்த நேரத்துல அந்திவானம் சிகப்பா இருக்கிற நேரத்துல அந்த இருள் சூழும் பாருங்க, அந்த மாதிரி சிவனோட சிகப்பு மேனியில யானை தோலை, கருத்த யானை தோலை சட்டையா போட்டுக்கிட்டு வராராம். இப்படிப்பட்ட ஒரு அகோரி மாதிரி கையில வந்து ஒரு கையில கபாலம் கபாலம் மண்டை ஓட்டை கையில ஏந்திக்கிட்டு நடந்து வராரு. அந்த திருச்செங்காட்டாங்குடிக்கு வரார். இதுக்கிடையில சிறு தொண்டர் ரொம்ப நாள் வெயிட் பண்றாரு. யாருமே அடியார்கள் வந்து ச அன்னம் சாப்பிட்றதுக்கு வரல. சரி, ஏதாச்சும் வெளியில எங்கேயாச்சும் தங்கி இருக்காங்களான்னு நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு சிறு தொண்டர் வீட்டை விட்டு வெளியில போயிருக்காரு. அந்த நேரத்துல சிவபெருமான் தவசி கோலத்துல சிறு தொண்டரோட வீட்டுக்கு எழுந்தருள்றார். எழுந்திருந்து சிறுதொண்டா சிறுதொண்டா அப்படின்னு கூப்பிடுறார்.
அப்போ வீட்டுல அஹ் சந்தன தாதின்னு சொல்லிட்டு ஒரு வேலைக்கார பெண்மணி இருக்காங்க. அவங்க வெளியில வந்து அஹ் இவரை பார்த்துட்டு, அடியாரே உள்ள வாங்க, வந்து சிறு தொண்டர் இப்பதான் வந்து அஹ் அமுது சாப்பிட்றதுக்காக வேண்டி அடியார்களை தேடி வெளியில போயிருக்காரு, நீங்க உள்ள வந்து அஹ் இல்லத்துல எழுந்தருளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். அப்போ அவர் சொல்றாரு, ஆண்கள் இல்லாத வீட்டுல நான் உள்ள வர்றது நல்லா இருக்காது, நான் இங்கே நிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த சந்தனத்தாதி பதறி போயிடுறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம ஓடி போய் திருவெண்காட்டு நங்கையை கூப்பிடுறாங்க. திருவெண்காட்டு நங்கை வர்றாங்க. வந்துட்டு அடியார்களை தேடிதான் சிறு தொண்டர் வெளில போயிருக்காரு, இதோ இப்போ வந்துருவாரு, நீங்க வந்து இல்லத்துல உட்காருங்க, அமுது எடுத்து வைக்கிறேன், அவர் வந்தோன்னே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்ப சொல்றாரு, பெண்கள் மட்டுமே இருக்கிற வீட்டுல நான் வரக்கூடாது, இங்க பக்கத்துல கணபதீஸ்வரங்கிற இடத்துல ஆத்தி மரத்துக்கு அடியில நான் உட்கார்ந்து இளைப்பாறிக்கிட்டு இருக்கேன், சிறு தொண்டர் வந்தா அங்க வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிவபெருமான் அந்த ஆத்தி மரத்துக்கு அடியில போய் உட்கார்ந்துருக்காரு. இன்னமும் திருச்செங்காட்டாங்குடி உத்தராபதீஸ்வரர் கோயில்ல அந்த ஆத்தி மரத்தோட ரிமைன்ஸ் இன்னமும் இருக்கு. அங்க வந்து அதை வேலி போட்டு பாதுகாத்துக்கிட்டு வராங்க. இப்ப சிறு தொண்டர் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தோடனே திருவெண்காட்டு நங்கை சொல்றாங்க, ஒரு அடியார் வந்தாரு, பெண்கள் மட்டுமே இருக்கிறதுனால வரமாட்டேன்னு சொல்லிட்டு சரி கணபதீஸ்வரம் ஆத்தி மரத்துக்கு அடியில போயிட்டு இளைப்பாறிட்டு இருக்காரு, நீங்க போய் அவரை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சிறு தொண்டர் அனுப்பி வைக்கிறார். சிறு தொண்டர் ஓடி வராரு. வந்துட்டு அந்த தவசி கோலத்துல இருக்கிற சிவபெருமானை வணங்கி, எங்க வீட்டுக்கு வந்து அமுது சாப்பிட நீங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அவ்வளோ சீக்கிரத்துல நம்மால அவரை விட்டுருவாரா? சோதிக்கல வந்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஐயா எனக்கு அமுது படைக்கிறது ஒன்னால ஆகாது அப்படின்னு சொல்றாரு. நீங்க என்ன கேட்டாலும் உங்க மனம் மகிழ நான் அமுது படைச்சிட்டு தான் உங்களை விடுவேன், நீங்க தயவு செஞ்சு எங்க இல்லத்துக்கு எழுந்தருளுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ சிவன் சொல்றாரு, நான் ஆறு மாசத்துக்கு ஒரே ஒரு முறை உணவருந்துறவன், இன்னைக்கு நான் உணவருந்துற முறை, நான் பசு மாமிசத்தை தான் சாப்பிடுவேன், வேற எந்த உணவும் சாப்பிட மாட்டேன், பசு மாமிசத்துல செய்யப்பட்ட பதார்த்தங்களை மட்டும்தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ சிறுதொண்டர் சொல்றாரு, எனக்கிட்ட எல்லா வகை பசுக்களும் எங்க வீட்டுல இருக்குது, நீங்க எந்த வகை பசு வேணும்னு சொல்லுங்க, அந்த பசுவை நான் உங்களுக்கு சமைச்சு உங்களுக்கு பரிமாறுறேன், அமுது படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ சிவபெருமான் சொல்றார், நான் நரப்பசு மாமிசம் தான் சாப்பிடுவேன், அதாவது பிள்ளை கறி தான் நான் சாப்பிடுவேன். அந்த பிள்ளை கறியும் எப்படி இருக்கணும்னா அஞ்சு வயசு நிரம்பிய குழந்தையா இருக்கணும், உயர் குலத்துல பிறந்திருக்கணும். அது மட்டும் இல்லாம உடம்புல எந்த மாசு மருவும் எந்த நோயும் இல்லாத அந்த குழந்தைய தாய் தந்தை மனமும் வந்து அதை அறிஞ்சு சமைச்சு எனக்கு கொடுக்கணும். அதாவது தாய் தலையை பிடிச்சிக்க தந்தை அதை அறிஞ்சு எனக்கு சமைச்சு அதை பரிமாறணும், அந்த உணவை தான் நான் சாப்பிடுவேன், உன்னால அது ஆகாது, அதனால நீ போயிட்டு வா சிறுதொண்டான்னு சொல்றாரு.
அப்படியெல்லாம் சொல்லிடாதீங்க, நான் இதோ வரேன், நீங்க கொஞ்ச நாள் இங்கேயே வந்து அமர்ந்து இளைப்பாறிட்டு இருங்க, நான் நீங்க கேட்ட உணவை சமைச்சிட்டு உங்களை வந்து கூப்பிட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போய் திருவெண்காட்டு நங்கைகிட்ட இந்த விஷயத்தையெல்லாம் சொல்றாரு. அப்போ என்ன பண்றது, யார் நம்மளுக்கு கொடுப்பா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆலோசிக்கிறாங்க. யாருக்கிட்டாச்சும் பணம் கொடுத்து ஒரு அந்த மாதிரி ஒரு குழந்தைய வாங்கலானாலும் குழந்தைய நீ நல்லா வளர்க்குறதுக்காக வேணா யாருனாச்சும் பணம் கொடுத்தா கொடுப்பாங்களே ஒழிய ஒரு குழந்தைய கறி சமைக்க போறோம் நீ கொடுன்னு சொல்ல யார் கொடுப்பா? அதுவும் இல்லாம அந்த குழந்தைய பெற்ற தாய் தலையை பிடிச்சிக்கணும், அந்த குழந்தைய பெற்ற தகப்பன் அந்த குழந்தைய அறிஞ்சு அந்த தாய் தந்தையர் சமைச்சு அதை பரிமாறணும்னு அவர் சொல்றாரு. நம்ம என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் யோசிக்கிறாங்க. சரி, எதா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தங்களுடைய மகன் சீராளத்தேவனை அறியறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவசர அவசரமா சிறு தொண்டர் ஓடுறாரு. பள்ளியில இருக்கிற சிறுவனை பாதியிலேயே கூப்பிடுறாரு. அவன் ரொம்ப ஆசாசியா ஓடி வர்றான். வீட்டுல போய் விளையாடலாம், அப்பா அம்மாவோட சேர்ந்து மகிழ்ந்து கொஞ்சி விளையாடலாம்னு சொல்லிட்டு ஓடி வர்றான். அவனை அழைச்சிட்டு வராங்க. திருவெண்காட்டு நங்கை அந்த குழந்தைய நல்லா குளிப்பாட்டி அப்போ சிறு தொண்டர் அந்த குழந்தைய அணைச்சிக்கிறாரு. அதே நேரத்துல அந்த குழந்தைக்கு ஒரு முத்தம் கொடுக்கறதோ கொஞ்சிறதோ எதுவுமே செய்யல. ஏன்னா அதனால வந்து அந்த குழந்தை அந்த சிவனடியாருக்கு படைக்கக்கூடிய மாமிசத்துல எதுவும் தீட்டு வந்துருமோன்னு சொல்லிட்டு அவர் வந்து அதை அந்த குழந்தைய முத்தம் கூட கொடுக்கல. அதை குளிப்பாட்டி தன்னோட மடியில கிடத்திக்கிறாரு. சிறு சீராளத்தேவன் என்ன நினைக்கிறான், அப்பாவும் அம்மாவும் நம்மளோட கொஞ்சம் விளையாட போறாங்கன்னு நினைச்சிட்டு அவன் ஆசை ஆசையா அப்பாவோட மடியில படுத்துக்கிறான். ஆஹ் திருவெண்காட்டு நங்கை தலையை பிடிச்சிக்கிறாங்க. மனதை கல்லாக்கிக்கிட்டு சிவனடியாருக்கு படைக்கிறதுக்காக இந்த கறியை அறியிறேங்கிற முழு மனசோட அதை தலையை அரிஞ்சு ஓரமா வச்சுட்டு உடம்புல இருக்கிற கறியெல்லாம் அரிஞ்சு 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 பலவிதமான பதார்த்தங்களை தயார் பண்ணிட்டு ஓடி போய் சிறு தொண்டர், நான் நீங்க கேட்ட மாதிரியே சமைச்சு வச்சிருக்கேன், நீங்க எங்க என்னோட இல்லத்துக்கு வந்து அமுது உண்ணணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார். இப்போ சிவபெருமான் அவருடைய இல்லத்துல எழுந்தருள்றார். உட்கார வச்சு தலவாழை இலை போட்டு எல்லாத்தையும் அவருக்கு பரிமாறுறாங்க. அப்போ கேட்கிறாரு, அதாவது இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல மிக கொடுமையா மிக கடுமையா சோதிச்ச ஒரு நாயன்மார் இருக்காருன்னா அவர் வந்து சிறுதொண்ட நாயனார்னு தான் நான் சொல்லுவேன். யாருமே தன்னுடைய உயிரை கூட கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்த நாயன்மார்கள் இருக்கிறாங்க. தன்னுடைய உயிரையோ தன்னுடைய பாகங்களையோ தன்னுடைய உடற் பாகங்களையோ வெட்டி கொடுத்த நாயன்மார்கள் இருக்கிறாங்க. ஆனா யாருமே தன்னுடைய குழந்தைய, தான் பெற்ற குழந்தைய, அன்பா பாசமா வளர்த்த குழந்தைய அறிஞ்சு கறி சமைச்சு கொடுக்கணுங்கிற ஒரு கொடுமையான ஒரு சோதனையை யாருமே கடந்து வந்திருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைய ஒரு சொட்டு கண்ணீர் கூட வராம அந்த குழந்தைய சமைக்கணும். அப்ப எவ்வளோ மனமும் வந்து அதை செய்யணும், அந்த மனதால வந்து சோதனையை பாஸ் பண்ணணும், அவ்வளோ பெரிய விஷயம். உட்காந்து எல்லா பாகத்தையும் சமைச்சிட்டியா அப்படின்னு கேட்கிறாரு. எல்லா பாகத்தையும் சமைச்சிட்டோம், தலைக்கறி ஒண்ணுத்துக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு ஓரமா தூக்கி போட்டுட்டோம் அப்படின்னு. ஐயோ எனக்கு தலைக்கறி தான் முத வேணும், தலைக்கறியை சம சாப்பிட்டுட்டு தான் நான் மற்ற கறிகள்ல கை வைப்பேன், என்னை நீ அதை ஏன் சமைக்காம வச்சேன்னு கேட்கிறாரு. அந்த நேரத்துல சந்தனத்தாதி ஓடி வர்றாங்க. நீங்க கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் தலையை வந்து உரல்ல போட்டு இடிச்சு ரசம் வச்சிருக்கேன், அதை நீங்க குடிச்சிட்டு நீங்க மற்ற உணவுகளை சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னோன்னா சந்தோஷப்பட்டு அந்த ரசத்தை வாங்கி வச்சுக்கிறாரு. இதுக்கு இடையில சொல்ற, தனியா சாப்பிட மாட்டேனே, யாராச்சும் ஒரு சிவனடியார் என் பக்கத்துல உட்காந்து சாப்பிடணுமே, யாரும் இல்லையான்னு கேட்டோன்னா, நான் சிவனடியாரை தேடிதான் இவ்வளவு நாழியா நான் அலைஞ்சிட்டு கடைசியா நீங்க தான் எங்க வீட்டுக்கு எழுந்தருளி இருக்கிறீங்க, எங்கேயும் சிவனடியார்கள் இல்லையே அப்படின்னு சொல்றாரு. எனக்கு தெரியாது, நான் ஒண்டியா சாப்பிட முடியாது, நீ போய் யாராச்சும் சிவனடியாரை அழைச்சிட்டு வான்னு சொல்றாரு. அப்போ திருப்பியும் சிறு தொண்டர் வெளியில ஓடி போறாரு. ஓடி போய் சுத்தி முத்தி பாக்குறாரு, எங்கேயுமே கிடைக்கல. திருப்பி யாருமே இல்லை சொன்னோன்னே, சரி பரவாயில்ல, நீ ஒரு சி சிவனடியார் தானே, என் கூட உட்காந்து சாப்பிடு, என் பக்கத்துல உட்காந்து சாப்பிடுன்னு சொல்லிட்டு அவருக்கும் ஒரு இலை போடப்படுது, அவருக்கும் கறியெல்லாம் பரிமாறப்படுது. ஆஹ் சாப்பிட ரெடியா இருக்கிறாங்க. இந்த நேரத்துல அவரோட சோதனையை இன்னமுமே அவர் முடிச்சுக்கல. இவன் என்ன சொன்னாலும் எல்லாத்துக்கும் உட்படுறானேன்னு சொல்லிட்டு சிவனுக்கே ரொம்ப வியப்பா இருக்கு. ஆஹ் அவனோட சோதனையை கடைசியா முடிச்சுக்கலான்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. இப்ப என்ன சொல்றாருன்னா, உன் வீட்டுல ஒரு குழந்தை இருக்குமே, அந்த குழந்தையும் கூப்பிடு, ஒரு குழந்தை பசியா இருக்கிறப்ப நாம சாப்பிடுறது நல்லது கிடையாது, அந்த குழந்தையும் கூப்பிடு, அதையும் சேர்ந்து உட்கார வச்சு சாப்பிட சொல்லணும்னு இவ்வளோ நாழியா சொன்னதெல்லாம் செஞ்சுட்டாரு. இப்ப என்ன செய்ய முடியும்? முழிச்சு போறாங்க. அவன் எங்கேயாச்சும் விளாண்டுகிட்டு இருப்பான், நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு சிறு தொண்டர் சொல்றாரு. ஆனாலும் அவர் விடவே இல்லை. நீ போய் வாசல்ல நின்று கூப்பிடுவோம் குழந்தைய, வருவான், போய் கூப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு சிறு தொண்டரும் திருவெண்காட்டு நங்கையும் வாசல்ல போய் நின்று சீராளா மகனே சீராளா மகனே சீராளா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அந்த நேரத்துல அப்படியே தூரத்துல கலகல கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு சீராளத்தேவன் ஓடி வர்றான். அவன் ஓடி கிட்ட வர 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 இங்க இலையில பரிமாறப்பட்டிருந்த ஒவ்வொரு கறியும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சுது. சீராளன் அவங்க அப்பா அம்மாட்ட ஓடி வர்றான். இவங்க ரெண்டு பேரும் வாரி அணைச்சி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இப்ப அப்புறம் ஐயோ நம்ம கறி சமைச்சிட்டோம், ஆனா இவன் உயிரோட இருக்கானே, என்னடா இதுன்னு சொல்லிட்டு ஓடி போய் பாக்குறாங்க. உள்ள பரிமாறப்பட்ட கறியும் இல்லை, வந்த தவசியும் அங்க இல்லை. பதறி போறாங்க. ஐயோ எங்க கோச்சிக்கிட்டு ஓடி போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து வெளியில வந்து தேடுறதுக்காக வெளியில வந்து நிக்கிறாங்க. அப்போ வீதியில வெள்ளை விடை மேல உமா மகேஸ்வரியோட சிவபெருமான் காட்சி கொடுக்குறாரு. பார்வதி தேவியோட மடியில பிள்ளையார், சிவனோட மடியில முருகன், குடும்ப சகிதமா அவருக்கு காட்சி கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம உன்னுடைய சிவ தொண்டை உலகுக்கு அரிய செய்யறதுக்காக தான் இவ்வளோ கொடுமையான ஒரு சோதனையை நான் வச்சேன். இனிமேல் நீ இந்த பூமியில வாழறதுக்கு தகுதியில, நீ என் கூட வந்து என் நிழல்ல இளைப்பாருன்னு சொல்லிட்டு சிறு தொண்டரையும் திருவெண்காட்டு நங்கையையும் சீராள தேவரையும் அழைச்சிக்கிட்டு பத்தாததுக்கு இவ்வளோ கஷ்டத்துலேயும் அவருக்கு உதவி செஞ்ச சந்தன தாதி நாலு பேரையும் ஒட்டு மொத்தமாக அழைச்சிக்கிட்டு தன்னுடைய கைலாயத்துக்கு அவர் போயிடுறார். இவ்வளவு உயர்ந்த சிவ தொண்டரான சிறு தொண்டரோட குரு பூஜை சித்திரை மாசம் பரணி நட்சத்திரத்துல திருச்செங்காட்டாங்குடியில மிக விமர்சையா அமுது படையல் நடக்கும். எல்லா ஊர்ல இருந்து நிறைய பக்தர்கள் அங்க கூடுவாங்க. அந்த அமுது படையல் முடிஞ்ச பிறகு பிள்ளைக்கறி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரசாதம் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அந்த பிரசாதம் ரொம்ப பிரசித்தி பெற்றது. குழந்தைங்க இல்லாத தம்பதிகள் அங்க போய் ஒரு வருஷம் இறைவனை வேண்டி அந்த பிள்ளைக்கறி பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டாங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ள அவங்களுக்கு குழந்தை பேரு ஏற்படுங்கிற ஒரு நம்பிக்கை இந்த பக்தர்கள் மத்தியில நிலவுது. வேற ஒரு நாயன்மாரோட வரலாறை அடுத்த காணொலியில நாம பார்ப்போம். அது வரைக்கும் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.